தமிழக அரசு ஒன்று இருக்குதா? முதுகெலும்பு இல்லாத ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. அவங்க ஊழல் நாங்கள் செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அப்படி ஏத்துக்கிறீங்களா? அது சமச்சீர் கல்வி நல்ல முறை அது, ஆனா அந்த தரம் இல்லை.
திருவண்ணாமலை மாவட்டம் புளியரம்பாக்கம்.
இது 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 பொய்யான கருத்து. எதிர்கட்சியில் யாருன்னு சொல்ல, நாங்கள் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
விவசாயிகள் ஒரு புறம் டெல்லி வரைக்கும் சென்று போராடுறாங்க. நீங்க வந்து விவசாயிகளுக்காக போராடுறோம், மணல் திருட்டு அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி போராடுறோன்றீங்க. தமிழக அரசு மணலை வந்து ஆன்லைன் மூலமா விற்பனை செய்யறோம்னு சொல்லி கொண்டு வராங்க. இன்னமும் தமிழக விவசாயிகளை வந்து டெல்லியில போராடக்கூடிய விவசாயிகளை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க தமிழகத்துக்கு அழைச்சிட்டு வந்தாரு. மீண்டும் டெல்லிக்கு போறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? தமிழக அரசு அமைச்சர்கள், தமிழக அரசோட இந்த செயல் திட்டங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசு ஒன்று இருக்குதா? இல்லை. ஏதோ சும்மா ஒரு ஒரு கையால் ஆகாத ஒன்று, அதாவது கூட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஒரு கையால் ஆகாத ஒரு அரசாங்கம் இங்க இருக்கு. முதுகெலும்பு இல்லாத ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இது பல துறைகள்ல நான் பார்த்துட்டு இருக்கேன். அதில் போய் பார்த்தா அந்தந்த அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கவுங்களுக்கு பல புரோக்கருங்க மூலமாக இதை வந்து எந்தெந்த திட்டம் கொண்டு வா, சீக்கிரம் வா, எவ்வளோ நாளாக இருப்போம்னு தெரியல, எனக்கே தெரியல, அதுக்குள்ளே அடிச்சிடணும் கொள்ளை அடிச்சிடணும்னு இதுதான் நடக்குது. கூட்டுக்குள்ளே தான் நடந்துட்டு இருக்குது. இல்லை, அதில் இவங்களுக்கும் விவசாயிகளை பற்றி என்ன கவலை இருக்குது? இப்போ நான் கேட்குறேன், ஐம்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலத்தை, நஞ்சை நிலத்தை அங்கே சோறு போடுகின்ற அந்த பூமியை எடுத்துக்கிட்டு பெட்ரோ கெமிக்கல் பார்க் யாராவது கொண்டு வருவாங்களா? இதெல்லாம் வந்து விவசாயிகள் செய்த மிகப்பெரிய துரோகம். வளர்ச்சி வேணும். பல பகுதிகளில் இப்போ ராமநாதபுரத்தில் எவ்வளோ பத்தாயிரம் இருபதாயிரம் ஏக்கர் எவ்வளோன்னா இருக்குதாங்க. இருபதாயிரமா ஒரு லட்சம் ஏக்கர் அதுக்கு மேலே இருக்குதாங்க. எவ்வளோ இருக்கு, தரிசு நிலமா இருக்குது. அங்கே போய் பண் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் இல்லை. இன்னொன்று, இந்த பெட்ரோ கெமிக்கல் பிளாட்ல நாங்கள் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க இந்த இடத்துக்கு கச்சா எண்ணெய் எடுத்து நான் ப்ராசஸ் பண்ண மாட்டோம். அப்போ எதுக்கு உங்களுக்கு எங்கே வேணா போய் தொடங்கலாமே, எதுக்கு அங்கே தான் தொடங்கணும்? அதில் அதில் இது இது மட்டும் இல்லை, ஏற்கனவே சிப்காட் பார்த்தீங்கன்னா கடலூர் சிப்காட்டில் அதில் பார்த்தீங்கன்னா ரசாயன தொழிற்சாலை எவ்வளோ இருக்குது. அதில் நிலத்தடி நீர் போயிடுச்சு, காற்று போயிடுச்சு, கடல் போயிடுச்சு. டயாக்சின், டயாக்சின்னா கேன்சர் ப்ரூவிங் ஏஜென்ட் அதெல்லாம். அந்த டயாக்சின் பார்த்தா தாய்ப்பாலில் டயாக்சின் இருக்குது கடலூரில், இளநீரில் டயாக்சின் இருக்குது, மீன் சாப்பிட்றேன் கடல் மீன் அதில் டயாக்சின் இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஆழத்தில் போயிடுச்சு. பரங்கிப்பேட்டையில் சாய கழிவுகள் இருக்குது அங்கே தொழிற்சாலை, அதில் அப்படியே அப்படியே ஆற்றுல விடுறாங்க. மிகப்பெரிய மோசம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு அனல் மின் நிலையங்கள் இருக்குது கடலூர் நாகை மாவட்டத்தில். அவ்வளோ அதில் பார்த்தீங்கன்னா சாம்பல் பிரச்சனை, தூத்துக்குடியில் அதுதானே பிரச்சனையே இருக்குது. இப்போ சாம்பல்னால எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் இங்கே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தொழிற்சாலையெல்லாம் வேண்டாம் இல்லை, வேணும். சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடாது, விவசாயத்தை பாதிக்கக்கூடாது. அவ்வளோ இடங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் தரிசு நிலம் இருக்கு.
அங்கே நடத்திட்டு போங்க, எவ்வளோ வேணா பண்ணுங்க, எல்லாமே இங்கே கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. விவசாயம் அது மண்டலம், பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நம்ம அறிவிச்சா இதெல்லாம் திட்டங்களாக இருக்குது. அதனால் இந்த அரசு விவசாயத்துக்கும் விவசாய நலனுக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இவங்க தானே எல்லாம் சரண்டர் ஆகிட்டாங்க, அடிமை ஆகிட்டாங்களே, மத்திய அரசுக்கு அடிமை தானே இவங்களாம்.
இந்த மணல் விற்பனை ஆன்லைனில் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் மணல் தட்டுப்பாடு முறைகேடு அதிகரிச்சிருக்குது. அது
இது இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி அதுக்கு வந்து உள்ளே போக முடியாது. ஒன்று இது எல்லாமே இப்போ வந்து எல்லாமே அன்அஃபிஷியலாக நடக்குது. இல்லை, அது நான் கடலூர் கலெக்டர்கிட்டையும் நாகை கலெக்டர்கிட்டையும் எங்கள் கட்சி க நிர்வாகிகள்லாம் போய் பார்த்துட்டு, ஏன்னா கலெக்டர் தான் ஒரு குவாரிக்கு அனுமதி கொடுக்கணும், அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அது. அவரை போய் பார்த்துட்டு அந்த அன்புமணி வந்துட்டு போனார், அங்கே பார்த்தா ஐம்பது அடி ஆழத்துக்கு ஆ ஆழங்காத்தான்னு ஒரு குவாரி அங்கே ஐம்பது அடி ஆழத்திற்கு எடுத்திருக்காங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போய் கேட்டால் அப்படியா எனக்கு தெரியல பார்க்குறேன். நான் சொல்லிட்டேன். அடுத்தது கலெக்டர் மேலே நான் நடவடிக்கை எடுப்பேன். அவர் தான் அனுமதி கையெழுத்து போடுறாரு. அவருடைய என்ன நாலு அடிக்கு மேலே எடுக்கக்கூடாது, இயந்திரம் வச்சு எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. ஆனால் அவ்வளோ அடிச்சு முடிச்சிட்டாங்க, அந்த கொள்ளிடத்தில் முடிச்சிட்டாங்க அவ்வளோ. அதெல்லாம் உள்ளே போய் பார்த்தாலே வயிறு எரியுது எனக்கு. அதில் இது ஒரு பொழுதும் நான் ஏற்றுக்க போகிறல. முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் புதுசாக எழுபது மணல் தட்டுப்பாடின்றி மக்களுக்கு மக்கள் ரொம்ப அவதிப்பட்டு இருக்காங்க, மணல் இல்லாமல் சோறு இல்லாமல் அவதிப்பட்டு இருக்காங்க, வேலை இல்லாமல் அவதிப்பட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டார், மணல் தட்டுப்பாடு எழுபது புதிய குவாரிகள் நாங்கள் தொடங்குவோம். என்ன அதெல்லாம் எங்கே இருக்கு? கொள்ளடி சாராயத்தை வச்சு கொள்ளடிக்கணும், மணலை வச்சு கொள்ளடிச்சிட்டு போயிடணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் தமிழ்நாடு இன்னும் ஒரு வருஷம் இவங்க கையில் இருந்ததுன்னா அவ்வளோதான், பாட்டு பாட்டு பாட்டா பிளாட்டு பிளாட்டு பாட்டா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வித்துட்டு போயிடுவாங்க தமிழ்நாட்டை.
இந்த பெட்ரோலிய மண்டலம் அமைக்கிற விஷயத்துல பெட்ரோலியம் வந்து அங்கேருந்து எடுக்க போகிறத கொண்டு வந்து பிரிக்கிற விஷயத்தை மட்டும் தான் பண்ண போகிறோம், அதுக்கான இண்டஸ்ட்ரிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அமைக்கிறவங்க. அது ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயமா அது?
நிச்சயமா கிடையாது. ஏன்னா எப்படினாலும் கடந்த இதுக்கு முன்பு இருந்த பெட்ரோ கெமிக்கல் பார்க்லாம் பார்த்தோம், எவ்வளோ அவங்க சொல்றது ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் அங்கே முதலீடுன்னு சொல்றாங்க. யார் என்ன முதலீடு? அதில் முதலீடு ரோடு போடுறது, ட்ராக் போடுறது, போர்ட் கட்டுறது முதலீடு. அது மக்களுக்கு என்ன பயன்? அதில் ஒன்றுமே கிடையாது. பெட்ரோ கெமிக்கல்னாலே வந்து இது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிற உறுதியாக நடக்கும். அது கடந்த அனுபவங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அதில் அங்கே போய் நஞ்சை நிலத்தில் போய் எடுக்கிறது என்ன அவசியம் கேட்க, வெட்லேண்டில் போய் எடுக்கிறது என்ன அவசியம்? அதுக்கு சட்டம் கையை லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட்லேயே சட்டம் இருக்குது, வெட்லேண்டில் எடுக்கக்கூடாது, ரிவர் அத்தாரிட்டின்னு ஆக்ட், கோஸ்டல் ரெகுலேஷன் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் மீறி இவங்க கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கெசட் நோட்டிஃபிகேஷன் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து மத்திய அரசு மாநில அரசு அங்கே விவசாயிகள் செய்கிற மிகப்பெரிய துரோகம். அது அதை நாங்கள் விட போகிறதில்ல. ஐந்தாம் தேதி நான் போகிறாங்க, மக்களை சந்திக்கிறேன், நான் போகிறேன், நான் பா பார்வையிட போகிறேன், மக்களை குறை கேட்க போகிறேன் நான். அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் சட்ட ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாக நாங்கள் எடுக்க இருக்கிறோம்.
விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடிய திட்டங்களை இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. ஆனால் அரசு தரப்புல வந்து விவசாயிகள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் அரசு அனுமதிக்காதுன்னு சொல்லி தான் அமைச்சர்கள் சட்டப்பேரவையிலையும் மற்ற இடங்களையும் கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த வேறுபட்ட கருத்தை.
இப்போ அவங்க ஊழல் நாங்கள் செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
அப்படி ஏற்றுக்கிறீங்களா? அது இல்லை இல்லை ஏற்றுக்க முடியாது. இல்லை, அதே போன்றதான் இது. அவங்க சொல்றது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களுக்கே தெரியாது. இவங்க எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. இனி இவங்க எம்எல்ஏ விட்டுடுங்க, கவுன்சிலர் கூட யாரும் வர முடியாது, மக்கள் ஓட்டு போட போகிறது இல்லை. அதனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு இல்லை
சார், இன்றைய தேதியில தமிழகத்தினுடைய வடபகுதியும் சரி தென்பகுதியும் சரி கடுமையான வளர்ச்சி வ- வறட்சியில பா- பாதிக்கப்பட்டிருக்கு. பருவமழை க- கடந்த ஆண்டும் போகவில்லை, இந்த ஆண்டும் வந்து இதா இருக்கு.
போயிட்டு இருக்கு. நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு மிக குறைவு.
இந்த ஆமா, இந்த நிலைமையில we are expecting south west monsoon அந்த ரெண்டு மாசத்துல.
இந்த ஆண்டும் அப்படிதான் இருக்கு. அதில் ம் ம் ம்
ஆஹ் இந்த நிலைமையில காவிரி நதிநீர்
சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து கேரளாவில் ஜூன் மாதம் நாலாம் தேதி அப்போவே வந்து தொடங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கெல்லாம் இருக்குது.
பீக் ஆயிருச்சு.
இங்கே இன்னும் வரல. நமக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது, இன்னும் முழுமையாக வரல அது. ம்
So, இந்த இந்த நிலைமையில காவிரி நதிநீர் மாத்திரமா உங்களுடைய பேர் அது அது மாத்திரம் கிடைக்கும் பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய ஆஹ், தேவையானது பூர்த்தி செய்யப்படுமாங்கிற கேள்வி எழும்புது. ஆஹ், ஏன்னா அது பத்தாதுங்கிறது தான் ஆஹ், இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. அது மாத்திரம் இல்லாம இ- நீங்க காவிரி மாத்திரம் சொல்லியிருக்கீங்க. ஆஹ், அண்டை மாநிலம்னா ஆந்திராவும் சரி கேரளாவும் சரி இதுவுமே கூட ஒரு ரெண்டு இரண்டு மாநிலங்களுமே கூட வந்துட்டு நமக்கு நதிநீர் தண்ணீர் வந்து சரியான முறையாக கிடைக்காம இருக்கு.
ம் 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 ம்
ஸோ காவிரி மாத்திரம் கேட்கும் ஆஹ், கூட்டம் இது ஒரு
இல்லை, நான் இப்போது கடந்த மாதம் வந்து தாமிரபரணியை காப்போம் நான் போயிருந்தேன். இரண்டு நாள் இதே போன்று இப்போ பாபநாசத்துலேருந்து புன்னக்காயல், புன்னக்காயலில் கடலில் கலக்குது. அது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இருநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அந்த தாமிரபரணி. அதில் பிரச்சனைகள் என்னென்னா, அது ஆனால் முப்பத்தி மூன்று ஆறுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் முப்பத்தி மூணில் முப்பத்தி ரெண்டு ஆறுகளில் தண்ணி இல்லை இன்னைக்கு. ஒரே ஒரு ஆறு தாமிரபரணி, வற்றாத ஜீவநதி, பொதிகை மலையில். அது பொதிகை மலை கேரளாவில் இருக்கிற கேட்ச்மெண்ட். அதெல்லாம் அங்கேருந்து தொடங்கி பாபநாசத்துலேருந்து ஆறு வருது. அங்கே பாபநாசத்தில் அந்த கழிவு இருக்குது, ரசாயன கழிவு, அப்புறம் பேப்பர் ஃபேக்ட்ரி இருக்குது, அப்புறம் லினன் ஃபேக்ட்ரி இருக்குது, அப்புறம் தூ தாமிரபரணி தூத்துக்குடி திருநெல்வேலியோட அப்படியே ரா சூவேஜ் அப்படியே விடுறாங்க. கொக்கோ கோலா கம்பெனி, கங்கை கொண்டான், அதுலேருந்து அலையன்ஸ் டயர் கம்பெனி ஃபேக்ட்ரி, இதெல்லாம் நிறையா இருக்குது. அதில் தண்ணி வந்து எட் ஒன்பதுலேருந்து பதினோரு டிஎம்சி தண்ணி கடலில் ஆண்டுதோறும் போயிட்டுருக்கு. அது நம்ம இன்றைக்கி அங்கே தாமிரபரணி இரநூத்தி நாற்பது கிலோமீட்டரில் காவாய், அது நானூற்றி ஐம்பது கிலோமீட்டரில் இன்க்ரீஸ் பண்ணோம். கங்கை கொண்டான் இல்லை மக்கள் மன்னிக்கணும், ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு தடுப்பணை இருக்குது. அந்த தடுப்பணை பார்த்தீங்கன்னா எட்டு அடி அந்த காலத்தில் கட்டினது, வெள்ளைக்காரன் கட்டினது, கடைசியாக கட்டினது தான். அதுக்கு முன்னாடி ஏழு தடுப்பணைகள் வந்து மன்னர்கள் கட்டினது. அதுக்கு முன்னாடி காமராஜ் தான் அந்த மணிமுத்தாறு பாபநாசம்லாம் கட்டினது. இன்றைக்கி ஒரு அடி தான் இருக்குது தண்ணி, ஒரு அடி தான் அங்கே மையெல்லாம் அடைஞ்சிருச்சு, தூர்ந்து போயிடுச்சு. எட்டு அடி. இப்போ அதில் படர்ந்து தா தா ஆகாய தாமரை எல்லாம் போட்டு நிறைய இஷ்யூ. இப்போ நான் போன வாரம் என்ன பண்ணியிருக்கிறேன், நான் கொசஸ்தலையாறு, கொசஸ்தலை ஆற்றுல ஆந்திராவில் தடுப்பணை கட்டிட்டு இருக்காங்க.
அதில் வெளியகரம் ஒரு பகுதி அங்கே ஆந்திராவில் பார்டரில், அது ஒரு உள்ளே வருது. கிருஷ்ணாபுரத்தில் ஆரம்பித்து அப்புறம் காவேரி பக்கத்தில் வேலூர் வழியாக உள்ள கொ- கொசஸ்தலை வந்துட்டு திருப்பி ஆந்திராவுக்கு போயிட்டு அதை வ- உள்ளே போயிட்டு போயிட்டு வரோம். வெளியகரம் பகுதியில் உள்ள அங்கே தடுப்பணை கட்டிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அந்த கோசான்னு ஒரு கெ கெனால் ஒன்று இருக்குது, அதுலேயும் வந்து வரத்து கால்வாய் இருக்குது, அதுலேயும் தடுப்பணை கட்டிட்டு இருக்கு. இதுக்கு நான் போய் பெரிய போராட்டம், ஒரு எட்டாயிரம் விவசாயிகள் வந்தாங்க, போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இப்போ இந்த காவிரி ப காவிரியில் பார்த்தீங்கன்னா ஆஹ், இது மட்டும் இல்லை, அட்டப்பாடி பிரச்சனை, அது காவிரியோட கிளை தான். சிறுவாணியில் வந்து அதுக்கப்புறம் வந்து இதில் வர்றது, காவிரியில் வர்றது தான் அந்த கிளைகள் எல்லாமே இருக்குது. அதில் அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. பாலார், இது காவிரி இல்லாமல் பாலாத்துல அங்கே தடுப்பணை ஆந்திராவில் ஆறு தடுப்பணைகள் கட்டிட்டு இருக்காங்க. அது ஃபாரஸ்ட் ஏரியாவில் கட்டிட்டு இருக்காங்க. ஃபாரஸ்ட்டுக்கு அனுமதி இல்லை, தமிழ்நாடு அனுமதி கொடுக்கல. ஆனால் குப்பம் தொகுதியில் சந்திரபாபு நாயுடு அவர் தொகுதியில் கட்டிட்டு இருக்காரு. அதில் இது ஒரு ஒரு பிரச்சனையாக நாங்கள் போராடிட்டு வரோம். எல்லாம் இருக்குது அதில். இல்லை என் இப்போ என்ன தேவை பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை. இப்போ அவங்க சொன்னாங்க பருவம் போயிட்டு இருக்குன்னு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நாற்பத்தி ரெண்டு நாள் பருவம், நான் சொல்றது இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு நாள் பருவம் வரும், நாற்பத்தி ரெண்டு நாள். அப்போ வந்து எட்நூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் தான் மழை பெஞ்சுது. இன்னைக்கு பருவம் குறைஞ்சிருச்சு. சராசரி நான் சொல்றேன், ஆவரேஜ். நான் போன வருஷம் வரல, அதுக்கு முந்தி ஆவரேஜாக சொல்றேன். அதில் பார்த்தா முப்பத்தி நாலு நாள் தான் பருவம் வருது. ஆனால் இப்போ தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர், தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் வருது. மழை கூடியிருக்கு, பருவ நாட்கள் குறைஞ்சிருச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே நாளில் மழை பெய்யுது, ரெண்டு நாளில் மழை பெய்யுது. பேஞ்சு பெய்யுற மழை எல்லாமே டாப் சாயில் எரோட் ஆகிட்டு அப்படியே கடலில் போயிடுது. டாப் சாயில் அப்சர்வ் பண்ணது டாப் சாயில் இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு தேக்கி வைக்கிறதுக்கு திட்டம் இல்லை இவங்ககிட்ட. ஓ சொல்லப்போனால் ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் மழை பெய்யுது. அந்த ஒரு மாதம் பெய்கிற மழையை மிச்சப்படுத்தி சேமிச்சுட்டு மீதி பதினோரு மாதம் அதை பயன்படுத்தணும். இதுதான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். ஆனால் இவங்களுக்கு இவங்களுக்கு என்னன்னு அதை பற்றி தெரியாது, எப்படி சேமிக்கிறது, என்ன சே உதாரணம் சென்னை எடுத்துங்களேன். சென்னை பார்த்தீங்கன்னா மூன்று மாவட்டம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த மூன்று மாவட்டத்திலையும் சராசரி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது டிஎம்சி அளவுக்கு தண்ணி மழையில் வருது. டிஎம்சி வந்து ஃப்ளோயிங் தான் பண்ண முடியும். பட் மழை வந்து பார்த்தீங்கன்னா மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் தான் அளவு எடுப்பாங்க. ஆனாலும் அந்த அந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது டிஎம்சி அளவுக்கு மூன்று மாவட்டங்கள் சேர்ந்து தண்ணி வருது. ஆனால் நமக்கு ஹோல்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு தெரியுங்களா? நாலு ஏரிகள் இருக்குது. செம்பரம்பாக்கம், புழல் ஏரி, சோழாவரம் ஏரி, பூண்டி ஏரி. இந்த நாலு ஏரியுடைய கொள்ளளவு பதினோரு டிஎம்சி.
மீதி இருக்கிற ஏரிகள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னையில் ஏரிகள்லாம் மொத்தம் கெப்பாசிட்டி பார்த்தா நாற்பத்தஞ்சு டிஎம்சி. மொத்தமாக ஐம்பத்தி ஆறு டிஎம்சி கொள்ளளவு உள்ள இந்த கெப்பாசிட்டி தான் நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் மழை எவ்வளோ பெய்யுது? முந்நூற்றி எண்பது டிஎம்சி மழை பெய்யுது. ஐம்பத்தி ஆறு கெப்பாசிட்டினா மீதி இருக்கிற முந்நூற்றி இருபது டிஎம்சி கடலுக்கு தான் போகுது. ஸோ இது நமக்கு தேவை நீர் மேலா. இது எப்படி நம்ம பாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒரு நிபுணர் குழு வந்து ஒரு ஆய்வு பண்ணி அப்போ என்ன பண்ணாங்க, பரிந்துரை பண்ணாங்க என்னென்னா, சென்னைக்கு பத்து ஏரிகள் கட்டணும். செம்பரம்பாக்கம் ஏரி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி million cubic feet capacity, literally three point seven T M C தண்ணி கொள்ளளவு செம்பரம்பாக்கம். செம்பரம்பாக்கம் ஏரி போன்று ரெண்டு ஏரி சென்னைக்கு கட்டணும், புதுசாக உருவாக்கணும். எப்போ? எழுபத்தி ரெண்டில் கலைஞர் ஆட்சியிலிருந்து, அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்தார், அப்புறம்லாம் மாற்றி மாற்றி தான் வந்தார். எட்டு சின்ன ஏரிகள் கட்டணும், உருவாக்கணும். இதெல்லாம் உருவாக்கிட்டோன்னா மழை காலத்தில் வடிகாலாக பயன்படுத்தலாம், கோடை காலத்தில் அந்த தண்ணியிலேருந்து நம்ம குடிக்கல, குடிக்கிறது பயன்படுத்தி, இது இப்படிலாம் மாற்றி மாற்றி நம்ம பயன்படுத்தணும்னு இருக்குது அதில். ஆனால் இதெல்லாம் இவங்களுக்கு அந்த ஒரு கான்செப்டே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரிகள் இருந்தது. இவங்க ம மன்னர் ஆட்சியில், மக்கள் ஆட்சியில் முப்பத்தி ஏழாயிரம் ஏரிகள் குறைஞ்சிருச்சு, ஐயாயிரம் ஏரிகள் காணாமல் போயிடுச்சு. இதுக்கு ரெண்டு கட்சியும் தான் காரணம், திமுக அண்ணா திமுக காரணம். இன்னைக்கு ஏரி நான் தூர்வாரன்னு விதமாக போஸ்ட் கொடுத்தா போதாது,
ஸோ
அது ரிப்பன் ஏரியை தூர்வாரி ரிப்பன் கட் பண்ணா போதாது. எங்க எங்கேயாவது எங்கேயாவது பார்த்துங்களா, ஏரியை தூர்வாரி ரிப்பன் கட் பண்றாங்க.
ஸோ இன்றைய சார் அதான் சார், இன்றைய தேதியில தமிழகத்திற்கு நீர் மேலாண்மை அத்தியாவசியமா இருக்கா, இல்ல காவிரியிலிருந்து நீர் வராத பிரச்சனையா இருக்கா? உங்களுடைய போராட்டம் எதை நோக்கி இருக்கு?
எனக்கு இந்த இந்த பிரச்சனை இன்னைக்கு நான் அடுத்த மூணு நாள் போறது காவேரி பிரச்சனை.
சார்
இதன் பிறகு நான் பாலாறு, கொசஸ்தலையார் நான் போயிருக்கணும், தாமிரபரணி, ஒவ்வொரு ஆறு பகுதியிலும் போயிட்டா ஏன்னா என்னோட நோக்கமே அங்க இருக்கின்ற பொதுமக்கள், இளைஞர்கள், விவசாயிகள் விழிப்புணர்வு செய்து வாங்க அழுத்தம் கொடுக்கணும், அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அவங்களுக்கே தெரியல என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ தாமிரபரணி போனப்போ அந்த கலெக்டருக்கு அதுக்கப்புறம் அது தாமிரபரணியை பற்றி தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி கலெக்டருக்கே தெரியலன்னா அப்புறம் மக்கள் எப்படி நினைச்சு இப்படி இதுதான் என்னுடைய நோக்கம். அது எப்படியாவது காப்பாற்றணும். ஏன்னா இவ்வளோ அழிவுகள் இருக்குது. நான் சொல்கிறப்ப மணல் கொள்ளையிலிருந்து ஓஎன்ஜிசி, பெட்ரோகெமிக்கல் பார்க்கில் கழிவுகள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு சேர்த்து, இது இல்லாமல் நம்மளுடைய அண்டை மாநிலம் கேரளான்னு சொல்ல அட்டப்பாடியில் அங்கே டேம், மேகதாது டேம் கட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இன்னொன்று, இது அரசியல் பிரச்சனை கிடையாது, இது தமிழ்நாட்டோட உரிமை. இது எல்லா கட்சியும் சேர்ந்து செய்யணும். அட்லீஸ்ட் நான் செஞ்சேன்னா இப்போ எப்படியோ என்னை பார்த்து க திமுக காப்பி அடிப்பாங்க, அதுதான் அவங்களுடைய வாடிக்கையாக போயிடுச்சு. இப்போ அட்லீஸ்ட் இதை பார்த்து அவங்க அடுத்தது நான் காப்பி அடிக்கட்டுமே, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
திமு திமுக செயல் தலைவர் அவர்கள் நிறைய குளங்களையும் ஏரிகளையும் தூர்வாரிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறது தானே இதெல்லாம். நாங்கள் இருபது ஆண்டு காலமாக ஏரி குளங்களை தூர்வாரிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு அவரும் அது நாங்கள்
சார் நீட் விவகாரம் நீட் விவகாரத்தில் நீங்கள் குடியரசுத் தலைவர் அவரோட பதவி காலம் முடிஞ்சிச்சு, புதிய குடியரசுல பதவியேற்றிருக்காரு. இப்ப இந்த சூழல்ல இப்ப இறுதி கட்டமா அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறமா விலக்கு கிடைக்குங்கிற வாய்ப்பு இருக்குதா?
இந்த டெம்பரரி ரிலீஃப் எவ்வளவு சஸ்டைனபிள் சார்? இவங்க டெம்பரரி ரிலீஃப் கொண்டு வரதா சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு அது பாசிபிள் சொல்றாங்க?
கொண்டு வரதா சொல்றாங்க.
முதல்வர் எனக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு.
இன்னைக்கு அது குறித்த அறிவிப்பு வரும்னு எதிர்பார்ப்பு இருக்கு.
சொல்றது இவங்க என்ன வேணா சொல்றாங்க, எவ்வளவு வேணா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இது நிச்சயமா இது மத்திய அரசு செய்யலாம், தமிழ்நாட்டுக்கு ஒரு விளக்கு விலக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலே ஒரு சட்டம் இருக்கு, நுழைவுத் தேர்வு ரத்து செய்த சட்டம் இருக்கு. அந்த சட்டம் வந்து அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் எடுத்துட்டு போனாங்க. உச்சநீதிமன்றமும் இந்த சட்டம் செல்லும்னு சொல்லிட்டாங்க. So it had stood the scrutiny of Supreme Court. இப்போ அந்த சட்டம் நிலுவையில் இப்போ இருக்கு இந்த சட்டம். இதை ஒன்று பயன்படுத்திக்கிட்டு ரெண்டாவது இப்போ எனக்கு புரிய எனக்கு புரியல. இப்போ இது சம்மந்தமாக நாடாளுமன்றத்தில் பல முறை நானும் பேசினேன், கடுமையாக வாதம் பண்ணோம், வெளியிலையும் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தோம், எல்லாம் இருக்கு. ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிது. எல்லா கட்சியும் சேர்ந்து நீட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்கணும், விலக்கு அளிக்க வேணும்னு சொல்லிட்டு அதில் ஒரு முடிவாக இருந்து காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கணும்னு ஒரு முடிவாக இருந்துட்டு, இல்லைன்னா நாங்கள் புறக்கணிப்போமோ ஏதாவது ஒன்று ஒரு முடிவு எடுத்திருந்தோம்னா இது நல்ல தமிழ்நாட்டுக்கு நன்மை கிடைச்சிருக்கும். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நம்ம தவறிட்டோம். இப்போ துணை ஜனாதிபதி தேர்தல் வருது, அதில் இது ஒரு இது இந்த சந்தர்ப்பம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நாங்கள் மட்டும்தான் அறிவிச்சிருக்கோம். இதில் உறுதியாக இப்போ நான் ராஜ்நாத் சிங் அப்புறம் பார்த்தேன். நான் நான் ஒரு கடந்த வாரம் ராஜ்நாத் சிங் அவரை பார்த்ததுக்கு பிறகு தான் அப்போ தான் இவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்க. ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் அப்போ தான் அவங்களுக்கே தெரிஞ்சுது, ஓஹோ நீட்டு பிரச்சனை இருக்கான்னு. ராஜ்நாத் சிங் பார்த்ததுக்கு பிறகு தான் அவங்க மாலை அன்னைக்கு மாலையில் அவங்க போய் ராஜ்நாத் சிங் பார்க்குறாங்க. அடுத்தது வந்து அப்புறம் நான் அறிவித்தோம், ஒரு நாள் உண்ணாவிரதம், நீட்டுக்காக உண்ணாவிரதம் அறிவிச்சோம். திமுகவும் நாங்களும் மனித சங்கிலி நாங்கள் அறிவிச்சதால நாங்களும் மனித சங்கிலி அறிவிச்சு அவரு அவங்க அறிவிக்கிறாங்க. அதன் அடுத்த நாள் நான் ஜனாதிபதி பார்க்கறதுக்கு அப்புறம் இவங்க போய் எப்படியாவது ஓ அவன் ஜனாதிபதி பார்க்குறான், நம்ம பிரதமரை பார்க்கணும். அவர் பிரதமர் நேரம் கொடுக்கல. அப்புறம் போய் இவர் போய் கெஞ்சி கெஞ்சி ஏதோ போட்டு என்ன பேசுனாங்க, இவங்க பேசுனாங்க அவங்க பேசுனாங்க தெரியல. நான் ராஜ்நாத் சிங்கை பார்க்குறப்போ நான் சொன்னேன், அவர் வந்து ஃப்ராக்சர் ஆகி நாலு நாள் நாலு வாரம் வீட்டில் தான் இருக்கிறார். நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீட்டு சட்டம் சட்டசபையில் நிறைவேற்றி உங்ககிட்ட இருக்குன்னா is it அப்படின்னு கேட்குறாரு. சார் ஆமாம் சார், உங்கள் டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னா you are sent for opinion to health. நான் no no today self I will ask my officers அப்படின்னு அன்றைக்கி தான் சொல்கிறார். ஏன் ஆறு மாதமாக இவங்க என்ன பண்ணுறாங்க? அத்தனை முறை டெல்லிக்கு போகிறோம் டெல்லிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு இருக்க அமைச்சர்களும் முதலமைச்சரும் ஏன் இதை போய் ஏன் கேட்கல? நான் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தான் ஞாபகம் வருதா நீட்டை பற்றி?
மற்றதெல்லாம் கை நீட்டுறாங்களே, இந்த நீட்டு பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர மாட்டாங்க.
சார், இந்த நீட்டு தேர்வுக்கு விலக்குங்கிறது இது ஒரு தற்காலிகமானது. அதை விடுத்து வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கு இணையாக அந்த கல்வி முறை மாற்றுறது தானே சார் ஒரு நிரந்தர தீர்வாக
இதுதான் பத் அதாவது இதுல பத்தாண்டு காலமாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். ஏதோ ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு சொல்லலை, பத்தாண்டு சொன்னது கிடையாது. பல கருத்தரங்கள் ஆய்வு நடத்தி பல நிர்ப அழுத்தெல்லாம் கொடுத்து சமச்சீர் கல்வி நல்ல முறை அது. ஆனால் அந்த தரம் இல்லை. தரம் சிபிஎஸ்சியை விட நல்ல தரத்தை கொண்டு வரணும். சிபிஎஸ்சி மட்டும் அளவு கொள்ள அதை விட நல்லதாக கொண்டு வரணும். தமிழ்நாட்டிலேருந்து படித்த பிள்ளைங்க உலக அளவில் எந்த தேர்வில் வந்து கம்பீட் பண்ணி பெரிய வெற்றி பெறணும்னு எங்களுடைய நிலைப்பாடு. அதில் இப்போ தான் அதை தொடங்கியிருக்கிறாங்க. சரி, இது எங்களுடைய அடிப்படை கொள்கையை நீட் இருக்கக்கூடாது. ஏன்னா சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை மாணவர்களுக்கு எதிரானது. ஏன்னா இப்போ கேட்குற கேள்வி எல்லாமே சிபிஎஸ்சி இதில் தான் கேட்டிருக்காங்க. இல்லை இன்னொன்று செஞ்சிருக்கலாம். இந்த ஆண்டு ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க வந்து என்னைக்கு இவங்க பன்னெண்டாவது படிக்கிறாங்களோ அன்னிலேருந்து நீட் வச்சுக்கலாம். நாலாண்டு காலம் இந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இந்த அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் நாலாண்டு காலம். சரி, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கொஞ்சம் பண்ணணும், குவாலிட்டி கொண்டு வரணும்னு இது ஒரு ஒரு வழிவகை இருக்குது இல்லை. ஏன்னா அன்னைக்கு நான் உண்ணாவிரதம் இருக்கப்போ பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்க வந்தாங்க. அங்கே பிள்ளைங்க இப்போ பெட்ரோல்லாம் வந்து ஒரு பையன் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு மார்க் எடுத்திருக்கான். அழுகுறான். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு மார்க் எடுத்து அவனும் அவங்க அம்மா வந்திருக்கிறான், அழுகுறாங்க. எங்கே கிடைக்குமான்னு தெரியல, நீட் சரியாக பண்ணல. நீட் இல்லைன்னா சாதாரணமாக எம்எம்சியில் கிடைச்சும். இன்னொரு பையன் வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு கட் ஆஃப் பார்த்தா one ninety nine out of two hundred. அவன் நீட்டு சரியாக பண்ணல, எனக்கு வந்து என்ன பண்ணணும், அப்படி கிடைச்சா தனியார் கிட்ட தனியார் கால் காலேஜில் கிடைக்கும், என்னால் எட்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் இருபது லட்சம் கட்ட முடியாது. இன்னொரு அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏன் என் பொண்ணு நல்ல மார்க் எடுத்ததுன்னு நான் வருத்தப்படுறேன். எங்கேயாவது வருத்தப்படுவாங்களா? என் பொண்ணு நல்ல மார்க் எடுத்துச்சு நான் வருத்தப்படுறேன், ஏதாவது சுமாராக எடுத்துன்னா எங்கேயாவது சேர்த்துட்டு பிஏ பிஎஸ்சி சேர்த்துட்டு இருப்பேன், இப்போ நான் இக்கட்டான இருக்கிறேனே. இன்னொரு அம்மா வந்து நான் மூணு லட்சம் செலவு பண்ணேன் நீட்டு டியூஷனுக்கு, ஆனால் மார்க் எடுக்கல. இப்படியெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறாங்கல்ல. அதில் இது ஒரு இது வந்து ஒரு மத்திய அரசு அவங்க என்னென்ன அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்கணும்னு நான் வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து நீதிமன்றத்தில் சொன்ன பிரச்சனை கிடையாது. நீதிமன்றம் நிர்பந்தத்தினால கொண்டு வரதெல்லாம் நிச்சயமாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இதில் பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டியே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, ஸ்டேட்ஸ்க்கு அதிகாரம் இருக்குது, ஸ்டேட் ஒத்துக்கிட்டா இதெல்லாம் பண்ணணும்னு. சுப்ரீம் கோர்ட்டு இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சும் சொல்லி இதுதான் சொல்லியிருக்காங்க. மாநில மாநில அரசுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும், அவங்க ஏற்றுக்கிட்டான் ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காம போகலாம். ஆனால் மத்திய அரசு அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஏற்றுக்கணும்.
உங்கள் கருத்து கேட்டு சார் இதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க கேட்க வேண்டியது.
இல்லை, எவ்வளோ இப்போ தமிழ்நாடு எதிர்த்துச்சு. தமிழக தமிழ்நாடு அரசு வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா எதிர்த்தாங்க. ஆனாலும் அதை எதிர்ப்பை மீறி கர்நாடகா எதிர்த்து எதிர்ப்பை மீறி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒருமித்த கருத்துலாம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் பல கட்சிகள் எதிர்த்தது. ஆனாலும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டு அதிகாரம் அங்கே பண்ணணும். ஏன்னா இவங்களுடைய நோக்கமே என்னன்னா ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே இனம், ஒரே உணவு, ஒரே தேர்வு, ஒரே வரி, ஒரே உடை, அடுத்து உடை உடை அப்படின்னு அதுவும் கொண்டு வந்துடுவாங்க. எல்லாம் ஒன்று.
ஓ, மணல் கொள்ளைக்கு காரணமான
நீட் தேர்வுக்கான விலக்கு அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை குடியரசுத் தலைவர் தேர்தலையும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலையும் வைத்திருக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லி வருகிறாங்க. ஆனா
எதிர்கட்சியில் யாருன்னு சொல்ல, நாங்கள் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
எல்லாரும் புறக்கணிக்கிறீங்க.
சரி, இல்ல மத்த கட்சிகளும் சொல்றாங்க. இப்போ ஆனா இந்த கோரிக்கையை வந்து அஹ், நாங்க அப்படி நிபந்தனை வச்சு எங்களுக்கு பழக்கம் கிடையாது, நிபந்தனை வைத்து செய்யக்கூடிய அரசியல் வந்து வேற அரசியல் அப்படின்னு சொல்லி நிபந்தனை வைப்பது என்பதே வந்து அஹ், கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாங்க உரிமைக்காக நாங்க தனியா குரல் கொடுத்துப்போம், எங்களுக்கு அப்படி பழக்கமே கிடையாதுன்னு அதிமுக தரப்புல சொல்றாங்க.
நீங்க நீங்க நிபந்தனை இல்லை, நீங்க நிபந்தனை வச்சு எங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுங்கன்னு சொன்னா அது வேற. நிபந்தனை வச்சு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை காப்பாத்துறதுன்னா அதுதான் சந்தர்ப்பம். நல்லா பயன் பயன்படுத்திக்கணும். மக்களுடைய பிரச்சனை அது. இப்ப இவங்க என்ன நிபந்தனை வச்சிருக்காங்க? எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க, எங்க கேஸ் எப்படியாவது வாபஸ் பண்ணுங்க, எங்களுக்கு பிரச்சனையை எப்படியாவது தீர்த்து வைங்க, அந்த நிபந்தனை சொல்லிட்டு இருக்காங்க. அங்க போய் சரண்டர் ஆகி காலில் விழுந்துட்டு இருக்காங்களே. அதனால இவங்களாம் ஒரு அரசு, அது ஒரு எவ்வளவு நாள் தொடர போதோ ஐயோ தமிழ்நாடு பாவம்.
சார், தமிழ்நாட்டில் தொடர்ந்து சாதி வெறுப்பு அரசியலை வந்து பாமக செஞ்சிட்டு இருக்கு. யூனிஃபார்ம் கொடுத்து மஞ்சள் கலர் டிஷர்ட் கொடுத்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்குள்ள போய் பூந்து அடிக்கிறதுக்கு பாமக தொடர்ந்து வெறுப்பு அரசியலை செய்யுதுன்னு திருமாவளவனோட குற்றச்சாட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் நேற்று ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு அப்படின்றது ஆதாரபூர்வமா அவர் தெரிவிக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க? திருவண்ணாமலை மாவட்டம் புளியரம்பாக்கத்துல.
இது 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 பொய்யான கருத்து.
ஏ மணல் கொள்ளை தொடர்பான கலெக்டர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம் இது நான் இப்போ சட்ட ரீதியா சட்ட ரீதியாக நான் நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
எப்போது, எந்த மாதிரியான?
எல்லாம் இப்போ இப்போ இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் எனக்கு சேகரித்து நான் பாலுவிட்டு சொல்லியிருக்கிறோம். ரெண்டு கலெக்டர் மேலே, நாகை கலெக்டரும் சரி, கடலூர் கடலூர் கலெக்டரும், அவங்க லெட்டர்லாம் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நடவடிக்கை எடுங்க, ஏன்னா அதை மூடுங்க, அந்த குவாரிகள்லாம் மூடுங்க, இல்லைன்னா உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம், லெட்டர்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு பதில் வரல. அதை வச்சுக்கிட்டு அடுத்தது, ஏன்னா நேரடியாக நாங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. முதல்ல அவங்ககிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் போக முடியும்.
சார், கேரளால இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலயும் இப்போ டெங்கு காய்ச்சல் பாதிப்பு வந்து அதிகமா இருக்கு. குறிப்பா அந்த ஏடிஎஸ் கொசுவோட வாழ்நாள் கூட அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி பதினஞ்சு நாள்ல இருந்து முப்பது நாள் ஆயிருக்கு. அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கையில தமிழக அரசுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
தமிழக அரசு செயல்பட்ட தானே செயல்பாடு பற்றி சொல்லிட்டு இருக்கலாம். ஒன்று, அதாவது ஒன்று என்ன பண்ணணும்னா, முதல்ல தமிழக அரசு இதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இல்ல, டெங்கு காய்ச்சல்.
டெங்குனால அதாவது சில பேர் இறந்துருக்கிறாங்கன்னு ஏற்றுக்கணும். இது மறைக்கிறது எதுவுமே கிடையாது, இது அசிங்கப்படுறது எதுவும் இல்லை. இதில் ஏன் ஏற்றுக்கணும்னா அப்போதான் மக்களுக்கு சீரியஸ்னஸ் தெரியும். ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. இப்போ தருமபுரி என் தொகுதி எடுத்துங்க, என் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இறந்துருக்காங்க டெங்குனால.
நே மேட்டூர்ல நேற்று ஒரு குழந்தை இறந்திருக்கு, டெங்குனால இறந்து இறந்து இறந்திருக்கு. இப்போ இந்த கொசு வந்து பகல்ல கடிக்கிற கொசு, ஏடிஸ் இஜிப்டைன்னு சொல்லிட்டு போவாங்க. கிருஷ்ணகிரியில வந்து ஜிக்கா வைரஸ், அதுவும் ஏடிஸ் இஜிப்டைல தான் வரது, பகல்ல கடிக்கிறது. இப்போ மக்களுக்கு போய் சொல்லணும், உங்க பகுதியில டெங்கு இருக்கு, டெங்குனால இறக்குறாங்க. விழிப்புணர்வு பிரச்சாரம் டிவி, ரேடியோல, துண்டு பிரசுரம், காலைல பேப்பர்ல எல்லாத்தையும் போட்டு ஒரு மாஸ் ஒரு பெரிய அளவு சத்தம் போடணும் மக்களுக்கு. சத்தம் போட்டது ஓஹோ இருக்கா இறக்குறாங்களா, அப்போதான் அவங்க கவனம் எடுத்துப்பாங்க. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பகல் நேரத்தில் வந்து ஃபுல் ஹேண்ட் சட்டை, ஃபுல் பேண்ட்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் போடுறது. ஏன்னா இது அதிகமாக குழந்தைங்களுக்கு பாதிக்கப்படுறது இதெல்லாம். அப்புறம் கொசுவலை பயன்படுத்திக்கிறது, அப்புறம் கொசு அந்த இதெல்லாம் முக்கியமாக என்ன ஏன் ஏன் இப்போ பெரிய அளவில் இந்த டெங்குன்னா தண்ணி இல்லை, வறட்சினால எல்லாருமே வந்து ஒரு நாள் ஏழு நாள் பத்து நாள் ஒரு முறை தண்ணி விடுறாங்க. அந்த தண்ணியை வந்து பாத்திரத்தில் அங்கே வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியில் பெரிய பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஏழு நாள் தண்ணியில் பார்த்தீங்கன்னா அது மூணு நாள் போதும், அதில் கொசு போட்டு முட்டை இட்டு அதில் வரத்துக்கு. அதில் பெருக்கம் அதிகமாக வந்திருக்கு. ஸோ அதில் மக்கள்கிட்ட சொல்லணும், அது கழுவி வைங்க, வேண்டாம் மூடி வைங்க அப்படிலாம் சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணணும். அடுத்தது வந்து அப்படி வந்தால் இப்போ எல்லாமே போட்டிங்கன்னா இப்போது இந்த பப்பாயா இலை, நிலவேம்பு கஷாயம் நாங்கள் கொடுத்தோம். நிலவேம்பு கஷாயம் அந்த வெள்ளம் வந்ததுக்கு பிறகு நாங்கள் கொடுத்தோம். ஒவ்வொரு வார்டு இரநூறு வார்டும் கொடுத்தோம். இப்போ தருமபுரியில் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்கள் கட்சி இப்போ தருமபுரியில் கொடுத்துட்ருக்கு, இன்னும் கொடுத்துட்ருக்கு. நிலவேம்பு கஷாயம் கொடுத்துட்ருக்கு, பொதுமக்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இது கொடுக்கலாம். பப்பாயா சாறு அது கொடுத்துட்டா நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பிளேட்லெட்ஸ். ஏன்னா இவங்க ஏற்றுக்கவே இல்லையே டெங்குன்னு. ஏதாவது ஒரு டெங்கு பிரச்சனை, டெங்கு மாதிரி வந்ததுன்னா அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. அதிகாரிகிட்டையும் அது வெளியில் சொல்லாதீங்க, கணக்கில் வரக்கூடாதுன்னு அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தவறான ஒரு போக்கு. இதெல்லாம் இதெல்லாம் அவசியமா வெளிப்படுத்தணும், சொல்லணும். ஏற்றுக்கிறதுல பெரிய ஒன்றும் இல்லை. இது பிரச்சனை இருக்கு. சிங்கப்பூர்ல டெங்கு வந்தது. சிங்கப்பூர்ல நான் சொல்றது ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிங்கப்பூர்ல டெங்கு வந்து நாற்பத்தஞ்சு பேர் இறந்தாங்க சிங்கப்பூர்ல. முன்னேறிய நாடு சிங்கப்பூர். அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, ஆமா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதனால இதுல வந்து மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இல்லை, மக்களுக்கு தான் பாதிப்பு மறைச்சாங்கன்னா. அதனால இது வந்து இந்த போக்கு சரியில்லை. இது வந்து அவசியமா.